வணக்கம். நான் என்னடா பேப்பரை தூக்கி வச்சுட்டு ஓயாமல் பேசிக்கிருக்கானேன்னு எல்லாரும் நினைப்பீங்க. நோட்டிஃபிகேஷனில் இப்படி ஒரு தவறு நடந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் இந்த பேசினேன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் நோட்டிஃபிகேஷனை பற்றி நான் திரும்ப சொல்ல தேவையில்லை. இது வந்து நீர்நிலைத்துறையில் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு படம். இது ஏற்கனவே நான் ஆன்லைனில் எடுத்து வச்சது 32 பஞ்சாயத்துக்குள்ளது. இது என்னன்னா, ஒரு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனில் சேஞ்ச் பண்ணும்போது மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தான் பண்ணணும்னு ஒரு தீர்ப்பானது. எப்போ தீர்ப்பானதுன்னா 96ல் 95 நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க. 96ல் கேஸ் நடந்து ஒரு தீர்ப்பாகுது. நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்காம எந்த ஒரு விஷயமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு. அதை காட்டுறதுக்காண்டி உங்களுக்கு காமிச்சேன். அதே மாதிரி இதே 95 நோட்டிஃபிகேஷனை புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே கோட்டூருங்கிற ஒரு ஊரில் இந்த கேஸை நோட்டிஃபிகேஷனை சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்ச கேஸு 12 வருஷம் ஆனிச்சு. இந்த கேஸு ஜெயிச்சு அவங்க தீர்ப்பு வாங்குறது. அதுக்காண்டி இந்த ரெக்கார்டை காட்டுறேன், வேற ஒன்றும் கிடையாது. இது எப்படின்னா 2019ல் நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. 2016ல் எலெக்ஷனு ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். 2016ல், 2001, 2006, 2011, 2020 4 எலெக்ஷன் சந்திச்சிருக்கோம். இந்த 4வது எலெக்ஷன் சந்திச்ச நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்களே சொல்லியிருக்கீங்க, 1994ஆம் ஆண்டு தமிழக ஊராட்சி பிரிவு 1 இது 11 கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்ட கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் இதன் முன்னர் 16/9/2016 அன்று வெளியிடப்பட்ட இடஒதுக்கீடு அறிக்கையினை ரத்து செய்து மறுசீரமைக்கப்பட்டு கிராம ஊராட்சி உறுப்பினர், பழங்குடியினர், ஆதிதிராவிடர், பெண்கள் ஆகியோருக்கு உரிய விகிதத்தில் அட்டவணையில் குறிப்பிட்டவாறு இடஒதுக்கீடு செய்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறதுன்னு போட்டு அன்னைக்கு வெளியிட்டவங்க யாருன்னா 21/5/2019 வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டவங்க உமா மகேஸ்வரின்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். அவங்க 2019 இந்த செட்டப்பு எலெக்ஷன் சந்திக்கும் போது உள்ள நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள்கிட்ட ராயாவரத்துக்குன்னு ஒரு வார்டு வரையறை பண்ணியிருக்காங்க. ஏ செட்டிப்பட்டி, கோட்டைக்கொல்லை, ஏ செட்டிப்பட்டி, செல்லாயிபுரம், சொக்கலிங்கபுரம், இது வந்து இது மூணும், இது 2வது வார்டு, சொக்கலிங்கபுரம் 3வது வார்டு, புதூர் வீதி 4வது வார்டு, பழையூர் வாசிபுரம் 5வது வார்டு, வாசியூர் மட்டம் 6வது வார்டு, 7வது வார்டு வந்து புதுமனை 4வது வீதி அப்படின்னு ஒரு ஏரியா போட்டு ஒரு 9 வார்டு அவங்களுக்கு காமிச்சிருக்காங்க. செங்கீரைக்கு வந்து ஒரு 6 வார்டு தனியாக காட்டியிருக்கா. அந்த 6 வார்டு என்னென்னா, 1வது வார்டு பத்தைக்காடு ஆலங்குடி, 2வது வார்டு ஆலங்குடி, 3வது வார்டு மேனாம்பட்டி, 4வது வார்டு செங்கீரை தெற்கு தெரு, 5வது வார்டு செங்கீரை வடக்கு தெரு மேலத்தெரு, 6வது வார்டு மேலத்தெரு கீழத்தெரு. நான் என்ன கேட்குறேன்னா திரும்பவும் நான் கேட்குறேன், 2019 நீங்கள் வார்டு வரையறை பண்ணும்போது இந்த பகுதியில் இருக்கிற மக்களையும் எங்களோட சேர்த்து தானே வார்டு வரையறை பண்ணியிருக்கீங்க. செங்கீரை கிராமத்து மக்களோட 71, 84 வரிசையாக நாங்கள் சந்தித்த உள்ளாட்சி எலெக்ஷன் அவ்வளோ எலெக்ஷன்லையும் 71 நாங்கள் இது உள்ளாட்சி எலெக்ஷன் வந்து 71 ஒரு வாட்டி நடந்துச்சு, 84 நடந்துச்சு, 96 நடந்துச்சு, 2001 நடந்திருக்கு, 2006 நடந்திருக்கு, 2011 நடந்திருக்கு, 2020 நடந்திருக்கு. இதில் 2019 நோட்டிஃபிகேஷன் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சது வார்டு வரையறை பண்ணது. நீங்கள் தவறு பண்ணீங்க, ரைட்டு. 95 நோட்டிஃபிகேஷன்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு, ரைட்டு. அந்த 95 நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு நீங்கள் நடந்த ஒவ்வொரு தேர்தல்லையும் எங்களோட மக்கள் எல்லாருமே செங்கீரை வருவாய் கிராமம், ராயரோட ரகுநாத சமுத்திர வருவாய் கிராம மக்கள் ஃபுல்லாகவே செங்கீரை ஊராட்சியில் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இந்த செட்டப் தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த செட்டப் தலைவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த 71, 84 எல்லாமே தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் எந்த வார்டு வரையறையும் பண்ணினது வந்து நோட்டிஃபிகேஷன் படி நீங்கள் திருத்தம் செஞ்சு வார்டு வரையறை பண்ணியிருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் படி வார்டு வரையறை பண்ணப்பட்டால் இந்த செங்கீரை ஊராட்சிங்கிற ஒரு கிராமம் இல்லாமல் போயிருங்கிறத அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் ஒரு தவறு நடந்ததை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் 95 நீங்கள் போட்ட நோட்டிஃபிகேஷனை அவங்களே அதை அமல்படுத்த முடியாமல் காலதாமதமாக்கி 2023 வந்து இன்னைக்கு எங்களோட பகுதி, இந்த பகுதி, இந்த பகுதி, இந்த பகுதியெல்லாம் நீங்கள் மாற்று ஊராட்சிக்கு மாற்றும் போது எங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து மக்கள் வந்து இதனால சங்கடப்படுவாங்க, இதை சிரமத்துக்கு உள்ளாவாங்களேன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வார்டு வரையறை பண்ணியிருக்க மாட்டேன். இதில் காமிச்சிருக்கீங்க நீங்கள் 6 வார்டு. எங்கள் பகுதியில் ஆலங்குடியெல்லாம் இதில் வந்துடும். அந்த ஆலங்குடியே ஆயங்குடிக்கு போகுது. எப்படி எந்த அடிப்படையில் நீங்கள் 1வது வார்டு எங்களுக்கு காட்சியன்னு காட்டுங்க தெரியல, காமிச்சிங்க. ஏன்னா நீங்கள் சர்வே நம்பரை ரெவன்யூவில் எங்களுக்கு ஒரு தப்பு நடந்தது. அன்னைக்கு 95 நோட்டிஃபிகேஷன் பண்ணும்போது அவங்க தெளிவாக இந்த நம்பர்லாம் நோட் பண்ணி இது செங்கீரைக்கு, இது ராயவரத்துக்கு, இது ஆயங்குடிக்குன்னு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை எங்களுக்கு வர்றதுக்கு எழுதுறதுக்கு வேலை இல்லை. அரசாங்க தரப்பில் 95 ஏதோ ஒரு தவறு நடக்குது, தவறை திருத்தம் செய்யுங்க. மேலும் மேலும் அந்த தவறை தொடர்ந்துட்டு போக வேண்டாம். இதுக்கு மேலேயும் எங்களால் போராட முடியாது. நடந்தது தவறு வந்து அரசாங்க தரப்பில் இன்னைக்கு எங்களை வந்து சிரமப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறதுக்காண்டி இந்த ஒரு வீடியோ. இன்னும் நான் விளக்கமாக டாக்குமெண்ட் வச்சுருக்கிறத எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க மக்களே. நான் உங்களுக்காண்டி தான் வீடியோ போகிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கினா தான் இதை பற்றி நம்ம போராடுறதுக்கோ, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோ, நம்ம அடுத்த ஸ்டேஜ் நம்ம எப்படி இதை வந்து திருத்தம் செய்ய வலியுறுத்தலாங்கிறதுக்கோ நம்மளை யாருக்குமே தெரியலை. என்ன நான் என்ன போராடுறோம், எதுக்காண்டி போராடுறோங்கிற யாருக்குமே தெரியலை. அதனால தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஒரு வீடியோ, அவ்வளோதான்.